அரசியல் பலம் கொண்டு அந்த பிரச்சனையை கையாளுகிறார்கள் என்ற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு. சோ அது சம்பந்தமா நான் நாலு நாளண்டைக்கு பார்ப்பேன். தேசிய அரசாங்கமும் இப்ப உங்களுக்கு தெரியும், எங்கட பனைடோலர் ஒரு கொஞ்ச நாள் சத்தம் போட்டு கொண்டு வந்தவர் இப்ப அடங்கிட்டார். பனைடோலர் மட்டும் இல்ல, அது யாரா இருந்தாலும் தேசிய அரசாங்கம் இந்த முந்தி இருந்த அந்த தாடி வச்ச ஒரு ஆள் இருந்தார் தியேட்டர் ஒன்றுல, அவர் மாதிரி அடாவடித்தனங்கள் வந்து இனிமேல் செய்யறது சரியான கஷ்டம். பனடோலர் அவற்ற அடிப்படையில தான் அந்த பிரச்சனை தொடங்கினவர். ஆனால் அது நின்றுட்டுது. அதற்கு பிறகு இப்ப ஒரு சம்பந்தப்பட்ட நபர் ஒரு ஆள் மீனவ சமூகங்கள் அந்த கிழக்கு பக்கம் வடமராட்சியில கிழக்கு பக்கம் முழுக்க தன்னுடைய பொறுப்புக்கு தான் தந்திருக்கேன்னு சொல்லி அதுல என்பிபி அரசாங்கத்தின் கட்சியில ஒரு பதவியும் கொடுத்திருக்கணும். சோ அந்த பதவியில வச்சுக்கொண்டு அந்த பழைய ஸ்டைல்ல வழிகடினம் இவர் எங்கட ஆட்ட ஸ்டைல்ல என்றால் இவர் எங்களுடைய தாடி ஐயா இருக்கிறார் தியேட்டர், அவருடைய ஸ்டைல்ல போறது வெட்டுறது கொத்துற ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிக்குது யாழ்ப்பாணத்துல. கிட்டடிலையும் அங்க அதுக்கு அந்த பிரச்சனைக்கு அமைச்சர் சந்திரசேகர் அழைக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லியிருக்கணும். அவர் அங்க வந்து சொல்லியிருக்கிறார், குடு அடிக்கிறவங்க என்று சொல்லி இன்னும் பாதிக்கப்பட்ட மற்றாக்களை சொல்லியிருக்கிறார். அப்படி இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கு. உண்மையான பிரச்சனை என்னென்றால் சந்திரசேகர் அண்ணாவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தின் அடி இல்லை. அண்ணா வந்து மலையகம், நான் நேரவே சொல்றேன். அதோட யாழ்ப்பாணத்தின் பின்புலங்கள் தெரிஞ்ச ஆள் இல்லை. பின்புலங்கள் தெரிஞ்சது பவானந்தராஜா சார். அதுல அவர் கதைக்கிற, அவர் ஒன்றுமே கதைக்க போறது இல்ல. மற்றது ரஜீவன் அண்ணன், அவரும் சாஃப்டான ஆள், ஒன்றும் கதைக்க போறது இல்ல. இளங்குமரன் மட்டும்தான் அங்க இங்க பார்த்த கிட்டல பார்த்தனா அங்கஜன் ராமனா அந்த அப்பாவோட ஒரு வீடியோ ஒன்று சண்டை பிடிச்சோம், நீங்கள் தான் கள்ளர், நீங்கள் தான் கள்ளர் ஒரு பண்ண பார்த்தோம். என்னென்றால் இதுல நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். இந்த அரசியல் அடாவடித்தனங்கள் செய்யக்குள்ள அதை ஒரு அரசியல் கட்சிக்கு நாங்கள் முறையிடேக்க சம்பந்தப்பட்ட ஆக்களை வந்து நீக்கிறதுக்கோ அல்லது இடம் மாத்துறதுக்கோ அல்லது வேற வேற ஆக்களை பதவிக்கு போறதையோ செய்யணும். பனடோலோட பிரச்சனைக்கு அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். என்னடா கேட்டது, அந்த அங்க பக்கம் இருந்து கேட்டது, உமக்கு விரும்பின ஆக்களை யாராவது போடணும். நான் சொன்னேன், இல்ல, எனக்கு விரும்பின ஆக்களும் இல்ல, எனக்கு பனடோலோட பிரச்சனை சம்பந்தமா யாரையுமே தெரியாது, எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நான் 18ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்றை போட்டு அதுல அங்க இருக்கிற முறைப்பாடாளரோட பிரச்சனையை நீதியா என்று சொல்லி அதை சமாளிச்சு விட்டுருக்கேன் நான். அதுண்ட எண்டோட வீடியோவா போடுறேன் நான். அதே மாதிரி உங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பிரச்சனை அடுத்ததா உருவெடுத்திருக்கு பருத்தித்துறையில ஒரு வாள்வெட்டு பிரச்சனைகள். அதோட அந்த ஏதோ ஒரு வயசு போன ஆக்கள் எல்லாம் எனக்கு கால் பண்ண சொல்லிச்சுன்னா, அந்த சம்பந்தப்பட்ட மீனவர் சமூக செயலாளர் வந்து பேர் சொல்லல, செயலாளர் பயங்கர அடாவடித்தனம் செய்கிறார், நெஞ்ச தட்டி தான் தான் என்பிபி தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றாருன்னு சொல்லி ஒரு முறைப்பாடுகள் ரெண்டு பக்கம் இருந்து வாரதுதானே. அந்த சம்பந்தப்பட்ட அண்ணாவோடையும் கதைப்போம். அப்படி அரசியல் இனிமே செய்கிறன்றது கஷ்டம். அது யாழ்ப்பாணத்துல செய்யறன்றது கொஞ்சம் கூடாத விஷயம். உங்களுக்கு தெரியும், மன்னார்லையும் இன்றைக்கு சூட்டு சம்பவம் நடந்து நீதிமன்றத்துக்கு முன்னால ரெண்டு பேரை சுட்டிருக்கணும். ஆனால் முதல் ஒரு நியூஸ் பார்த்தனா ரெண்டு பேர் டெத் வந்து, ஆனா உயிர் ஆபத்துக்கு இடம் என்று சொல்லி மன்னார்ல போட்டிருக்கணும். மன்னார்ல இருந்து யாழ்ப்பாணம் அல்லது வவுனியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி இருப்பினோம்னு நினைக்கிறேன். பாதுகாப்பு பிரச்சனைகள் தான். ஆனா நாங்கள் அதையும் தாண்டி செய்வோம். ஏனென்றால்